வணக்கம் நண்பர்களே. ஃபோர் பிளே கணவன் மனைவிக்குள் நடக்கும் அந்த தாம்பத்தியத்திற்கு முன் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு ஃபோர் பிளேன்னு சொல்லுவாங்க. அதாவது தாம்பத்தியத்துக்கு முன்பு அந்த தாம்பத்தியத்தை சுவையாக்கும் அல்லது ஒரு நல்ல இனிமையான அனுபவத்தை தரும் ஒரு நிகழ்வு தான் ஃபோர் பிளே, முன் நிகழ்வு. இதை பற்றி நான் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக ஒரு செக்ஸ் எஜுகேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, ஒரு களவியல் சார்ந்த ஒரு பதிவுகளாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள், அறிவியல் பூர்வமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதை வேறு விதமாக சிந்திச்சாங்கன்னா இதை யாரும் இந்த விஷயத்தை பேசுறதுக்கே தயங்குவாங்க. அதனால தான் நம்மளுடைய இதில் இதை ஒரு அறிவியல் பூர்வமாக நம்ம விளக்குறோம், மருத்துவர்களுடைய விழிப்புணர்வோடு. சரி, இந்த ஃபோர் பிளே பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன். ஒரு பெண்ணின் உணர்வை தூண்டக்கூடிய வர்ம புள்ளிகள். வர்மம் என்பது சித்த மருத்துவத்தில் இருக்கிற ஒரு பதிவு. அது வலிகளை மட்டும்தான் நீக்கும் என்பதல்ல, உணர்வுகளை தூண்டக்கூடிய வர்ம பகுதிகள் நம் உடலில் இருக்கிறது. குறிப்பாக ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணினுடைய எந்த வர்ம புள்ளியில் தூண்டினால் அந்த உணர்வுகள் தூண்டப்படும், அந்த கலவி அந்த தாம்பத்தியம் இனிக்கும் என்பதையும் சேர்த்து தான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். தாம்பத்தியத்தில் புது புது உத்திகளை கையாளணும், புதிய அணுகுமுறைகளை கையாளணும் அப்படின்னு பொதுவாகவே இந்த செக்ஸாலஜிஸ்ட் என்று சொல்லப்படுகிற இதை பற்றி தனிமை, அதாவது மன்னிக்கணும், ஒரு ஸ்பெஷல் பாடங்களை எடுத்து படிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மருத்துவர்கள் சொல்கிற முதல் இது புது புது புதிது புதிதான உத்திகள் அணுகுமுறைகள்லாம் தாம்பத்தியத்தில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் ஃபோர் பிளே ஒரு முக்கியமான விஷயம். தாம்பத்திய உறவுக்கு ஃபோர் பிளே எவ்வளவு முக்கியம் போன்ற விஷயங்களை கடந்த சில பதிவுகளில் நானே போட்டிருக்கேன். இப்போது ஃபோர் பிளே வந்து உற்சாகமாகவும் செயல்படுத்தவும் வெற்றிகரமாக ஃபோர் பிளேவே வெற்றிகரமாக நடக்கணும், அதுக்கும் சில ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. என்ன அது? உண்மையை சொல்லப்போனால் பல தம்பதிகளுக்கு இந்த ஃபோர் பிளே அப்படிங்கிற செயல்பாடே தெரியாது. அது என்ன ஃபோர் பிளே? தாம்பத்தியத்துக்கு முன்னால் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு, அது என்னது? அப்படியானவர்கள் தான் ஃபோர் பிளே ஒரு ரகசியம். ஃபோர் பிளேவின் அடிப்படைகளை தம்பதியினருக்கு தான் முதல்ல கற்றுக் கொடுக்க வேண்டியது மிக அவசியம். முதல்ல ஃபோர் பிளே அல்லது முன் விளையாட்டு அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வார்த்தையை உங்களுக்குள்ளேயே நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்போசர் பண்ணிக்கோங்க, பிரபலப்படுத்துங்க. தாம்பத்திய உறவுக்கு முன்பு ஃபோர் பிளே என்னும் விளையாட்டை கட்டாயமாக்கணும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய இணை, அதாவது ஆணோ பெண்ணோ, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை அவங்க எவ்வளோ கட்டாயப்படுத்தினாலும் ஃபோர் பிளே நிகழ்வு இல்லாமல் தாம்பத்திய உறவுக்குள் செல்ல அனுமதிக்காதீங்க அப்படிங்கிறது மருத்துவர்களுடைய ஒரு அட்வைஸ். இரு உள்ளங்களும் இணைந்து தாம்பத்திய உறவுக்கு தயாராகும் போது தான் ஃபோர் பிளே நிகழ்வுகள் தானாக நடைபெறும்னு அவங்க சொல்கிறாங்க.
சரி, இந்த கனிவான வார்த்தைகள், காதல் மொழிகள், செல்ல கொஞ்சல்கள் தான் ஃபோர் பிளேவை இனிப்பாக மாற்றும் காம ரகசியங்கள் அப்படின்னு மருத்துவருடைய பதிவு. ஃபோர் பிளேவின் போது கூட தன் இணையை கொஞ்சாத மனிதர்கள் மற்ற நேரங்களில் தங்கள் இணையை கொஞ்சுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படிங்கிறது தான் மருத்துவருடைய ஒரு கணிப்பு. அது சர்வேயும் அதுதான் சொல்லுது. எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்மோன்களின் சுரப்பு அதிகரித்து காமத்தின் வாசல் மெல்ல திறக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. தாம்பத்தின் உறவின் போது வீரியத்துடன் செயல்பட வேண்டியது எவ்வளவு முக்கியமோ அதை போல முன் விளையாட்டின் போது மென்மையாக செயல்பட வேண்டியது அதிமுக்கியம். தாம்பத்தியத்தில் நீங்கள் எப்படி ஒரு வீரியத்தோடு செயல்பட நினைக்கிறீங்களோ அதை விட ஃபோர் பிளேயில் ரொம்ப மென்மையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். பொறுமை, நிதானமும் கலந்தது ஃபோர் பிளே. இயற்கையாக உணர்வுகளை வீரியமாக தூண்டும். பொறுமையும் நிதானமும் கலந்த ஃபோர் பிளே வந்து அந்த இயற்கையான உணர்வுகளை வீரியமாக தூண்டும். உடலுறவுக்கு முன் ஃபோர் பிளே முக்கியம் அப்படின்னு மருத்துவர் சொல்லிவிட்டார் அப்படிங்கிறக்கா ஏதோ மருந்துக்காக முத்தம் கொடுப்பது, கட்டி பிடிப்பதெல்லாம் ஃபோர் பிளேவே ஆகாது. உணர்வுபூர்வமாக இருக்கணும்னு அதனால தான் டாக்டர் சொல்கிறது. டாக்டர் சொல்லிட்டாரு அப்போ ஃபோர் பிளேனா அப்படி தான் நம்ம பண்ணிக்கணும். அது ஒரு இயந்திரத்தனமான நிகழ்வாக இருக்கக்கூடாது என்பதுதான் மருத்துவருடைய ஒரு அட்வைஸாக இருக்குது, அறிவுரை. இது வந்து ஒரு விளையாட்டு இல்லை. ஃபோர் பிளே அப்படின்னு சொல்கிறனால இது ஒரு விளையாட்டு இல்லை, இது ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்ல ப்ராக்டிஸ். ஆள் மனதிலிருந்து எழும் உண்மையான காதல் உணர்வு தான் ஃபோர் பிளேயில் அன்பின் வழி வெளிப்படணும். தாம்பத்திய உறவு தவிர்த்து மற்ற நேரங்களில் அன்பையே வெளிப்படுத்தாத கணவனிடம் ஃபோர் பிளே என்பது மட்டும் திடீரென அன்பு வெளிப்பட வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தவறு. ஃபோர் பிளேவை இனிய தருணமாக மாற்றுவது ஒவ்வொரு தம்பதியிலும் கற்றுக்கொள்ள வேண்டிய கலை. அது ஒரு பயிற்சி, புரியுதுங்களா? அந்த நேரத்தில் மட்டும் ஒரு அன்பு வெளிப்படுதுன்னு நினைக்கக்கூடாது. இயல்பான நேரத்திலும் இணையருடன் பரஸ்பரம் அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தால் ஃபோர் பிளேவின் போது அது செயற்கையாக தெரியாது. இல்லைன்னா அது செயற்கையாக தெரிஞ்சிடும். அப்போ அந்த ஃபோர் பிளேயின் போது மட்டும் உள்ளிருந்த அன்பின் உணர்வை வந்து வாங்க வந்துரு அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் அந்த பட்டணத்தில் பூதத்தில் வர்ற மாதிரி மாயாஜாலம் அல்ல. அது கட்டாயப்படுத்தினால் அது இயல்பான உறவாக இருக்காது. அந்த தாம்பத்திய உறவில் செயற்கை தன்மையை மேலோங்கி நிற்கும். இந்த ஃபோர் பிளேயின் போத காலப்போக்கில் வெவ்வேறு உத்திகளை கையாளுறது தான் வெற்றிக்கான ஒரே ரகசியம். ஒரே முறையில் ஃபோர் பிளே நிகழ்த்தி கொஞ்சம் சோர்வு தட்டுவதாக லேசாக தோணுச்சுன்னா புதுமையை புகுத்தி வெவ்வேறு முறையில் அந்த விளையாட்டை நீங்கள் கையாளுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பயிற்சியை வித்தியாசமாக சிந்திக்கும் ஒருவரது திறன் காம முன் விளையாட்டுகளிலும் பெருமளவு பயன்படும். வித்தியாசமாக சிந்திக்கிறவங்களுக்கு அந்த ஃபோர் பிளே வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும். இதில் ஆணுக்கு மட்டும்தான் அந்த ஃபோர் பிளேயில் பங்கு இருக்கா? பெண்ணுக்கு அந்த பங்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதுக்கு அறிவியல் சார் காம நூல்களை வாசிக்கணும். ரொம்ப கவனமாக அதை கேட்டுக்குங்க. அறிவியல் சார்ந்த காம நூல்கள் அதை வாசிப்பதின் மூலம் புது உத்திகளை பின்பற்றலாம். காமசூத்திரத்தையே எடுத்துக்கிடுங்க. காமசூத்திரான்னு புக் இருக்கு இல்லையா? தாம்பத்திய உறவை தொடங்குவது எப்படி, காம நிலைகள் என்னென்ன, எப்படி முத்தமிடுவது, எந்த இடத்தில் முத்தமிடுவது, முத்தமிட்டு உணர்ச்சியை தூண்டுவது எப்படி, தழுவுதல் எவ்வளவு முக்கியம், தழுவலின் வகைகள் என்னென்ன, முன் விளையாட்டில் தழுவலின் முக்கியத்துவம் என்ன, இறுக்கி பிடித்தலின் நிலைகள் என்ன, கட்டி இணைக்கிறாங்க, அதில் என்ன நிலை, இப்படி ஃபோர் பிளேவுக்கான காம விளையாட்டு குறிப்புகளை காமசூத்ரால நிறைய கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு பார்வை. புத்தகங்களை படிப்பதை எடுத்துக்கிட்டு இணைக்கு பிடித்தமான விஷயங்களை, காம தீண்டல்களை அனுபவபூர்வமாக கற்றுக்கொண்டு நமக்கான ஃபோர் பிளே திட்டங்களை நாமே வகுத்துக்கொள்வது கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறது மருத்துவருடைய ஒரு அட்வைஸாக இருக்குது. ஆண்கள் தான் ஃபோர் பிளேயில் முக்கிய உறுப்பினர்னு இருக்கக்கூடாது, பெண்களுக்கும் ஃபோர் பிளேயில் மிக மிக முக்கிய பங்கு இருக்குது. அதான் இவ்வளோ சொன்னேன். எந்த இடத்துல முத்தமிடணும், முத்தமிட்டு உணர்ச்சி தூண்டுவது எப்படி, தழுவுதல் இவ்வளவு முக்கியம், தழுவலின் வகைகள் என்னென்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, இறுக்கி பிடித்தலின் நிலைகள் என்ன, ரைட். இதில் மிக முக்கியமாக சித்த மருத்துவத்தில் இந்த ஒரு பகுதி வந்து வர்மம், முக்கியமான பகுதி வர்மம். இந்த வர்மம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உடலில் எந்தெந்த பகுதி புள்ளிகளில் இந்த உணர்வுகள் கட்டுப்பட்டிருக்கும், எந்தெந்த புள்ளிகளை தூண்டினால் என்னென்ன வலிகள் தீரும், என்னென்ன நோய்கள் குணமாகும் என்று வர்மம் ஒரு மிகப்பெரிய பாடம். அந்த வர்ம மருத்துவத்தில் ஒருவருக்கு ஏற்படும் வலி சார்ந்த சிக்கல்களுக்கு இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் பல்வேறு தீர்வுகள் சொல்லப்பட்டு வந்திருக்கு. அந்த வரிசையில் காம உணர்வுகளை தீண்டும் வர்ம புள்ளிகளை முன் விளையாட்டின் போது பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்த வர்ம கலை சொல்லுது. இப்போ சொல்லப்போகிற இடங்களில் அழுத்தமான முத்தங்களை பதிப்பதன் மூலமாக அல்லது நாவினால் அப்பகுதியில் நன்றாக ஒரு பிளே செய்யும்போது என்னென்ன நிகழும், எந்தெந்த இடத்துல அந்த வர்ம புள்ளி இருக்குது, அதை நீங்கள் வந்து கைகளால் தீண்டலாம் அல்லது நாவினால் தீண்டலாம். காது மடிப்பு, காதின் மேற்புறம், பின்புற கழுத்து பகுதி, மார்பக காம்புகள் பெண்களுக்கு, தொப்புள், இடுப்பு பகுதி, இன உறுப்பு பகுதி, தொடையில் நடுவின் உட்புறம், உள்ளங்கை, பாதங்கள் ஆகிய இடங்களில் முக்கியமான வர்ம புள்ளிகள் இருப்பதாக வர்ம சாஸ்திரம் சொல்லுது. ஃபோர் பிளே நேரத்தில் மெல்லிய அழுத்தமாக இருக்கணும். இந்த பகுதிகளில் முத்தமிடுவதன் மூலம் உங்கள் இணையை உற்சாகப்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த வர்ம புள்ளிகளை பற்றிய ஒரு இதில் சொல்கிறாங்க. இங்கே முத்தம் இடுவது என்பது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. உதடுகள் நடத்தும் அந்த முத்த நாட்டியத்திற்கு மயங்காத மனிதர்களே இருக்க முடியாது.
இது பொதுவான பண்பு. அந்த ஃபோர் பிளே நேரத்தில் அந்த முத்தக்கணைகளை நீங்கள் அதிக, முத்தக்கணைகள்னால் அது ஒரு ஸ்கர்ட் மாதிரி, யுத்தத்தில் எப்படி ஸ்கர்ட் ஏவுகணைகளை தாக்க வீசுகிறாங்களோ அது மாதிரி வீசுங்கள். முத்த மலையை பொழிந்து கொண்டே இருங்கள். தொட்டாலே கிளர்ச்சி அடையும் உடல் பகுதிகளை உதடுகளால் பரவசப்படுத்துங்கள். மென்மையான தீண்டல்களையும் பற்ற வைக்கும் உரசல்களையும் மாற்றி மாற்றி மேற்கொள்ளுங்கள். மென்மையான தீண்டல், எது டச் பண்ணால் ரொம்ப சென்சிட்டிவோ அந்த உரசல்கள். யாரும் இல்லாத நேரத்தில் இருவருக்கு மட்டுமே புரியும்படியான ரகசிய காம மொழிகளில் பேசுங்கள் அப்படிங்கிறது டாக்டர்ஸோட அட்வைஸ். தீண்டல், உரசல், வருடல், தழுவல், அணைத்தல், இறுக்கி பிடித்தல், பார்வையால் வசீகரித்தல், முத்தமிடுதல், இது அனைத்தையும் வகையான முறைகளையும் பயன்படுத்தி இந்த ஃபோர் பிளேவை நீங்கள் சிறப்பாக்கிக்கலாம். ஃபோர் பிளேவுடைய ரகசியம் சரி, இந்த ஆஃப்டர் பிளேன்னு ஒன்று இருக்குல்ல, தாம்பத்தியத்துக்கு பின்பு, அது என்ன விளையாட்டு அடுத்த பதிவில் சொல்கிறேன். மறக்காமல் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் சரியாக வந்து சேரும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.